அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சூரா சப விளக்க உரையில் 58வது பாடமாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். தம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த குகையிலே ஒதுங்கிய வாலிபர்கள், அந்த வாலிபர்களுக்கு அல்லாஹு தாலா அவன் புறத்திலிருந்து எவ்வாறு அவனுடைய அருளை வணங்கினான், எவ்வாறான அற்புதமான பாதுகாப்புகளை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான், என்னென்ன விதத்திலே எல்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான், அவர்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சினையிலே அவர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன தீர்வை வழங்கினான் என்ற விடயங்களை நாங்கள் தொடராக பார்த்து வருகின்றோம். இந்த சம்பவம் அஸ்ஹாபுல் கஹ்ஃப், கஹ்ஃபாசிகளுடைய இந்த சம்பவம் மறுமை நிகழ்வை மிக உறுதிப்படுத்தக்கூடிய, மிக தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு சம்பவம் என்ற விடயத்தையும் நாம் பார்த்து வருகின்றோம். முதலாவதாக அல்லாஹு தாலா அந்த குகையிலே அவர்களுக்கு கொடுத்த விடயம் என்ன தெரியுமா? ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை கொடுத்தான், ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்தான். இந்த தூக்கம் வித்தியாசமான ஒரு தூக்கம், மௌத்துக்கு ஒப்பான, மரணத்துக்கு ஒப்பான ஒரு தூக்கம். சுமார் சூரிய கணக்குப்படிக்கு 300 வருடங்கள் அவர்களை அல்லாஹு தாலா தூங்க வைத்தான். இந்த தூக்கம் சம்பந்தப்பட்ட விடயங்களை நாங்கள் கடைசியாக பார்த்த பாடத்திலே அதனுடைய பல விடயங்களை அறிந்து கொண்டோம். இந்த தூக்கத்தை பற்றி அல்லாஹு தாலா அவர்களை எந்த விதத்திலே தூங்க வைத்தான், அல்லாஹ் அவர்களை தூங்க வைத்ததை பற்றி சொல்லும் பொழுது எப்படியான வார்த்தைகளை, வாக்கியங்களை அல்லாஹ் பிரயோகப்படுத்தி இருக்கின்றான், என்னென்ன அற்புதங்களை எல்லாம் இந்த வசனம் உள்ளடக்கி இருக்கிறது, என்னென்ன அற்புதங்களை எல்லாம் இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது, இன்றைய விஞ்ஞானத்துக்கும் இந்த அல்லாஹு தாலாவுடைய இந்த வசனத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்ற விடயங்களைத்தான் நாம் இன்றைய பாடத்திலே பார்க்க போகிறோம். சூரத்துல் கஹ்ஃப் 11வது வசனத்திலே அல்லாஹு தாலா இவர்களை தூங்க வைத்ததை பற்றி கூறும் பொழுது எவ்வாறு கூறுகின்றான் தெரியுமா? ஃபதரப்னா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃபி சினீன அததா. எண்ணப்பட்ட பல வருடங்கள் அவர்களை அந்த குகையிலே நாங்கள் தூங்க வைத்தோம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்க உரை கொடுக்கக்கூடிய நேரத்திலே வரபுனா அலா ஆதானிஹிம் பின் நௌம், அவர்களுக்கு தூக்கத்தின் மூலமாக வெளியிலிருந்து எந்த விதமான சத்தங்களும் அவர்களுடைய காதுகளை எட்டாத அளவுக்கு தடைகளை விதித்து அல்லாஹு தாலா அவர்களை தூங்க வைத்தான் என்ற கருத்தை கூறுகின்றார்கள். தஃசீருடைய அனைத்து உலமாக்களும் இந்த அரபு பாஷையை சரியான முறையிலே கற்ற அனைத்து அறிஞர்களும் இந்த வசனத்துக்கு கருத்து சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தாலா இந்த வாக்கியத்தை பிரயோகித்திருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளுக்கு கருத்து சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் இந்த கஹ்ஃபாசிகளை, இந்த குகைவாசிகளை தூங்க வைத்ததைத்தான் இந்த வசனத்தின் மூலமாக சுட்டி காட்டுகின்றான் சைக்கிணையாக என்று அவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள். எப்படி அல்லாஹ் தூங்க வைத்தான் என்றால், மிக பாரமான ஒரு தூக்கம், மிக ஆழமான ஒரு தூக்கம், எந்த ஒரு சப்தமும் அவர்களை விழிக்கச் செய்யாத, எழுப்பிவிட முடியாத அளவுக்கு உள்ள ஒரு தூக்கம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனாலும் அல்லாஹு தாலா இந்த இடத்திலே குர்ஆனிலே நாங்கள் அவர்களை தூங்க வைத்தோம் என்று நேரடியாக சொல்லவில்லை. அவர்களை நாங்கள் தூங்க வைத்தோம், நாம் முன்னால் கூறின அந்த வசனத்துக்கு வெளிப்படையாக, அதாவது அதுக்குரிய உரிய கருத்தை தான் நான் கூறினேன், தூங்க வைத்தோம் என்று அனைவர்களுடைய கருத்தும் அதுதான். அல்லாஹ் அதுக்கு பாவித்த பிரயோகித்த வசனங்களை பொறுத்தவரையில் ஒரு மனிதன், அதாவது ஒருவரை தூங்க வைப்பதற்காக என்ன அரபுலே அந்த வார்த்தைகள் பாவிக்கப்படுமோ பிரயோகிக்கப்படுமோ அந்த வார்த்தைகளை அல்லாஹ் சொல்லவில்லை. எந்த ஒரு வார்த்தையும் அல்லாஹ் அங்கே தொடர்பு படுத்தாமல், உதாரணமாக ஃபஅனம்னாஹும், அவர்களை நாங்கள் தூங்க வைத்தோம், அல்லது ஃபால்கைனா அலைஹிமுன் நௌம், அவர்களுக்கு நாங்கள் தூக்கத்தை கொடுத்தோம், அல்லது ஃபஜஅல்நாஹும் யனாமூன், அவர்கள் தூங்கக்கூடியவர்களாக நாங்கள் ஆக்கிவிட்டோம். இப்படி இந்த தூக்கம் சம்பந்தமாக எதையும் அல்லாஹ் பேசாமல் வேறொரு வார்த்தையைத்தான் இந்த இடத்திலே அல்லாஹ் பேசியிருக்கின்றான். எனவே அல்லாஹ் ஏன் இவ்விடத்திலே பொதுவாக தூங்க வைத்தோம் என்று சொல்லவில்லை என்றால், இது சாதாரண ஒரு தூக்கம் அல்ல, மனிதர்களுக்கு வரக்கூடிய சாதாரண ஒரு தூக்கம் அல்ல, எந்த ஒரு சப்தத்தையுமே கேட்க முடியாத ஒரு தூக்கம், எந்த ஒரு சப்தமும் இவர்களை எழுப்பிவிட முடியாத ஒரு தூக்கம். ஒரு மனிதன் தூங்கினால் ஏதோ ஒரு சப்தம் உண்டு, சாதாரண சப்தமோ அல்லது பெரிய ஒரு சப்தமோ வந்து அவனை எழுப்பாட்டிவிடும். எனவே அப்படிப்பட்ட எந்த ஒரு சப்தத்தின் மூலமாகவும் எழும்ப முடியாத, அதாவது கேட்க முடியாத அளவுக்குத்தான் அல்லாஹு தாலா இந்த தூக்கத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தினான். அதனால் தான் அல்லாஹு தாலா நாங்கள் தூங்க வைத்தோம் என்று நேரடியாக அவன் சொல்லவில்லை. இந்த வசனத்துடைய வெளிப்படையான அர்த்தத்தை, கருத்தை நாங்கள் பார்த்தால், அல்லது அடிப்படையான கருத்தை நாங்கள் பார்த்தால், ஃபலரப்னா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃபி சினீன அததா, எண்ணப்பட்ட பல ஆண்டுகள் அவர்களுடைய காதுகளின் மீது நாங்கள் அறைந்தோம், காதுகளின் மீது நாங்கள் அடித்தோம். நாங்கள் சொல்கிறோமே காது புழக்க கொடுத்தோம் என்று. அதை போன்று அல்லாஹு தாலா இப்படி ஒரு வார்த்தையை தான் இங்கே பாவிக்கின்றான். அவருடைய காதுகளிலே நாங்கள் அறைந்தோம், அடித்தோம் என்பதாகத்தான் இந்த வார்த்தைகளுக்கு வெளிப்படையான அடிப்படையான கருத்துகள் இருக்கின்றன. ஏனென்றால் லரப என்ற இந்த சொல் இருக்கிறதே அரபு வார்த்தையிலே, அதனுடைய பயன்பாட்டிலே பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சொல். அரபு பாஷையிலே சில சொற்கள் இருக்கின்றன, அந்த சொற்களுக்கு பல கருத்துக்கள், நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. அதிலே ஒன்று தான் விசேஷமாக இந்த லரப என்று சொல்லக்கூடிய இந்த சொல், இதுக்கு பல கருத்துக்கள் இருக்கின்றன. அதனுடைய அடிப்படை கருத்து, அதனுடைய அடிப்படை கருத்து, அதுக்கு கொடுக்கப்பட்ட அடிப்படையான கருத்து என்ன தெரியுமா? அடித்தல், தட்டுதல். அதாவது ஒரு பொருளை இன்னொரு பொருளின் மீது உரமாக அடிப்பதற்கு சொல்லுவது தான் அந்த லரப என்று வரக்கூடிய அதனுடைய மீனிங், அதனுடைய அர்த்தம். அதுக்கு நேரடியாக செயற்படு பொருள் வரும் பொழுது, அல்லது அந்த லரப என்ற சொல்லுக்கு பின்னால் இலா என்ற ஒரு சொல் வரும் பொழுது, அல்லது பா என்ற ஒரு சொல் வரும் பொழுது, அல்லது அன் என்ற ஒரு சொல் வரும் பொழுது, அல்லது ஃபி என்ற ஒரு சொல் அந்த சொல்லுக்கு பின்னால் வரும் பொழுது, அல்லது அலா என்ற ஒரு சொல் வரும் பொழுது, இவ்வாறான கட்டங்களிலே இந்த சொல்லுடைய கருத்து வித்தியாசப்படுகிறது. உதாரணமாக பிரயாணம் செய்தல், உதாரணம் சொல்லுதல், அடித்தல், அச்சிடுதல், கலந்து விடுதல், கடினமாகுதல், புறக்கணித்தல், இப்படியான கருத்துக்கள் இந்த சொல்லுக்கு வருகின்றன. அதே போன்றுதான் லரப அலா ஆதானியும் என்றால் அவருடைய காதுகள் மீது அடித்தான் என்றால் அர்த்தம் அவர்களை தூங்க வைத்தான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இந்த அர்த்தத்தில் இந்த சொல்லை தூங்க வைப்பதற்காக இந்த ஆயத்து இறங்குவதற்கு முன்னால் பாவிக்கப்படவில்லை. இந்த வசனம் அல் குர்ஆனிலே இறக்கப்படுவதற்கு முன்னால் அரபு பாஷையிலே இந்த வார்த்தையை கினாயாவாக, அதை ஒரு சுட்டி காட்டுவதற்காக, சைக்கிணையாக அந்த தூங்க வைத்தான் என்ற கருத்துக்கு இந்த சொல் பாவிக்கப்படவில்லை என்பதை அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அல் குர்ஆன் மூஜிசா, அற்புதமானது, அது சொல் வடிவத்திலும் தான். இதை போன்ற ஒரு வசனத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா என்று அல்லாஹு தாலா அந்த முஷ்ரிக்கீன்களிடத்திலே, காபிரிடத்திலே, அரபு பாண்டித்தியம் பெற்றவர்களிடத்திலே கேட்டான். ஏன் தெரியுமா? இது போன்ற வசனங்களை எல்லாம் அவர்களுக்கு உண்டாக்க முடியாது. அல்லாஹ் பல அர்த்தங்களை உள்ளடக்கி இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை அன்று அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். அந்த வசனம் அதற்கு பின்னால் தான் ஒருவரை தூங்க வைத்தான் என்பதற்கு அது ஒரு புதிய ஒரு வடிவத்திலே இந்த வசனம் பாவிக்கப்பட்டது என்பதை கூட இந்த அரபு பாஷையில் பாண்டித்யம் பெற்ற அறிஞர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இந்த வசனத்தை அல்லாஹ் ஏன் பயன்படுத்தினான்? நேரடியாக நாங்கள் தூங்க வைத்தோம் என்று சொல்லிவிடலாம் தானே. ஏன் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை பயன்படுத்தினான் என்பதை சிந்திக்கக்கூடிய நேரத்திலே பல விடயங்கள் சிந்திப்பதற்காக இருக்கின்றன. படிப்பினை பெறுவதற்காக பல விடயங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதனால் தான் அவன் அல்லாஹ் அவ்வாறு கூறி காட்டுகின்றான்.
முதலாவது, நேரடியாக ஏன் தூங்க வைத்தோம் என்று அல்லாஹு தாலா கூறாமல் காதுகளிலே அடித்தோம், காதுகளிலே அறைந்தோம் என்று தூங்க வைத்ததுக்காக இப்படி ஒரு சொல்லை ஏன் பாவித்தான்? அதே போன்று தூக்கத்தை அல்லாஹு தாலா ஏன் காதோடு சம்பந்தப்படுத்தினான்? தூக்கம் என்பது கண்களோடு சம்பந்தப்பட்டது. கண்களை மூடி தூங்குகின்றான் மனிதன், கண்ணோடு சம்பந்தப்பட்டது தான் தூக்கம். எனவே காதோடு ஏன் அல்லாஹு தாலா இந்த தூக்கத்தை சம்பந்தப்படுத்தி இருக்கின்றான் என்ற விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள், ஆராயக்கூடிய அறிஞர்கள் கூறுகின்றார்கள், இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா இந்த சம்பவத்திலே கௌஃபாசிகளை 300 வருடங்கள் தூங்க வைத்த இந்த சம்பவத்திலே நாங்கள் இவர்களை தூங்க வைத்தோம் என்று நேரடியாக அந்த வார்த்தையை அல்லாஹ் பாவித்திருந்தால் இன்றைய ஆய்வாளர்கள் அதை சில நேரம் புறக்கணிக்க கூடும், அதை மறுக்க கூடும். ஏன் தெரியுமா? ஒரு மனிதன் தூங்கினால் ஒரு சப்தம் கேட்டால் அவன் எழுந்து விடுவான். சிறிய ஒரு சப்தம் அல்லது பெரிய ஒரு சப்தம், ஒரு இடிச்சப்தம் கேட்டால் அவன் எழுந்து விடுவான். தூக்கத்திலே இருந்து எழுந்து விடுவான். அவனுடைய தூக்கம் கலைந்து விடும், அவனுக்கு காதுக்கு கேட்டுவிடும். கண்ணை மூடிக்கொண்டிருந்தாலும் கூட அவனோட காதுக்கு அந்த சத்தம் கேட்ட உடனே எழுந்து விடுவான், அவனுக்கு விழிப்பு வந்துவிடும். அது மாத்திரமல்ல, தூங்கின மனிதன் அடிக்கடி பிறண்டு கொண்டு உருண்டு கொண்டிருப்பான். தூங்கின மனிதன் கொஞ்சம் நேரத்துக்கு பின்னால இன்னும் ஒரு சைடுக்கு படுப்பான், இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு பின்னால் இன்னும் ஒரு சைடுக்கு திரும்புவான், இன்னும் கொஞ்சம் நேரத்துல உருண்டிருப்பான், படுத்த இடத்துல இல்லை வேறொரு இடத்துல இருப்பான். இப்படி தூக்கம் அவனை அந்த அளவுக்கு கொண்டு போய் கொண்டிருக்கும். தூக்கம் அவனை அந்த அளவுக்கு அவனை பிரட்டி பிரட்டி, அதாவது அவன் நின்றால் நடக்க வைப்பதை போன்று படுத்தால் உருள வைக்கும் அந்த தூக்கம். எனவே இதுதான் தூக்கம் செய்யக்கூடிய ஒரு வேலை. எனவே இங்கே தூங்கினால் ஏற்படுவதை போன்று அல்ல. இங்க 300 வருடங்கள் தூங்கியவர்கள் அவர்கள் அடிக்கடி ஏனைய புறங்களுக்கு பிறழவில்லை. அதற்கு முன்னால் அவர்களை எந்த சத்தத்தின் மூலமாகவும் அவர்கள் விழிக்கவில்லை. 300 வருடங்கள் எந்த அளவுக்கு இடிச்சப்தங்கள் எல்லாம் வந்து போயிருக்கும், எந்த ஒரு சப்தத்துக்கும் கூட அவர்கள் விழிக்கவே இல்லை, எந்த ஒரு சப்தமும் அவர்களுக்கு கேட்கவே இல்லை. அவர்கள் தொடர்ந்து பிறண்டு கொண்டு இருக்கவில்லை. ஒரு இடத்திலே ஒரு புறத்திற்கு இன்னொரு புறத்துக்கு பிறண்டு பிறண்டு அவர்கள் படுக்கவில்லை. ஏனென்றால் ஒரு மனிதன் தூங்கிவிட்டால் அவனுடைய உறுப்புகள் எல்லாம் தூங்கினாலும் காது விழித்திருக்கும், காது விழித்திருக்கும். அந்த காதிலே தான் அந்த மனிதனை நடக்க வைக்கக்கூடிய, பிடிக்க வைக்கக்கூடிய, அசைய வைக்கக்கூடிய சக்திகளை அல்லாஹ் காதிலே படைத்திருக்கின்றான். எனவே அவன் விழித்திருந்தால் அவனை நடக்க வைக்கக்கூடிய அந்த சக்தி அது தூங்க மாட்டாது. அதுதான் அவனை பிரட்டும், அடுத்த புறமாக பிரட்டுகிறது, உருள வைக்கிறது. எனவே இவ்வாறான இவர்கள் இந்த 300 வருடங்கள் தூங்கி இருந்தால் தூங்கின இடத்துல ஈக்க மாட்டார்கள்.
மிக ஒரு தூரத்திலே தான் போய் இவர்கள் உருண்டு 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 பெய்த்து எங்கேயோ ஒரு தூரத்தில் இருப்பார்கள். எனவே இவர்கள் அப்படிக்கு இவர்களுக்கு ஏற்படவில்லையே, அப்படி தூக்கம் இவர்களை உருள வைக்கவில்லையே. இவர்கள் உருண்டார்கள் தான், பிறந்தார்கள் தான், மறுபக்கமாக சாய்ந்து படுத்தார்கள் தான். ஆனால் தூக்கம் அவர்களை, காதுடைய சக்தி அவர்களை பிரட்டவில்லை. அல்லாஹு தாலா குர்ஆனிலே பின்னால் வரக்கூடிய வசனத்திலே வருகிறது. அதை பற்றி நாங்கள் தப்சீர் பார்க்கக்கூடிய நேரத்திலே விளக்கமாக பார்க்கலாம். ஒன்னு கல்லிபுகும் தாத்தல் யமீன் வதாத்த ஷிமால். அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது 300 வருடங்களும் நாங்கள் வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் கொஞ்சம் காலத்துக்கு கொஞ்சம் ஒருக்க அவர்களை பிரட்டினோம், பிரட்டி பிரட்டி படுக்க வைத்தோம். இது காதுடைய சக்தி செய்யக்கூடிய அந்த பிரட்டுதல் கிடையாது. நாம் தூங்கினால் பிறழுவோமே, தூக்கத்திலே பிரண்டிருப்போம், நினைவு வந்திருக்காது, விழிப்பு வரவில்லை. ஆனால் இது காதுடைய சக்தி தான் அது பிரட்டுகிறது. ஆனால் இந்த பிரட்டுதல் காதுடைய சக்தி கிடையாது. இது அல்லாஹு தாலா மலக்களின் மூலமாக மனு கல்லிபுகும், நாங்கள் தான் பிரட்டினோம். ஏன் பிரட்டினோம் தெரியுமா? அந்த உடம்பை பாதுகாப்பதற்காக என்ற விடயங்களை அந்த ஆயத்து வரும் பொழுது, வசனம் வரும் பொழுது நாங்கள் பார்ப்போம். எனவே அல்லாஹு தாலா அப்படி என்றால் இவர்களை காதுக்கு அடித்து தூங்க வைத்தான் என்று சொல்வதுடைய அர்த்தம் என்ன? எப்படி தூங்க வைத்தான் என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய இடத்திலே இருக்கக்கூடிய அந்த 7 நபர்கள், 7 வாலிபர்களுடைய காதுகளிலும் இருக்கக்கூடிய கேள்வி புலன் இருக்கிறது, கேட்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அந்த கேள்வி புலன் அதை அப்படியே அல்லாஹ் செயலிழக்க செய்து விட்டான். அல்லாஹ் அதை அப்படியே செயலிழக்க செய்து விட்டான். மிக பலமான உறுதியான ஒரு மூடியை கொண்டு காதை அல்லாஹ் அடைத்து விட்டான். அதனால்தான் லரப என்ற அந்த வார்த்தை, அடித்தல் என்ற ஒரு வார்த்தையை உரமாக ஓங்கி குத்துதல் என்ற ஒரு வார்த்தையை அல்லாஹ் இவற்றிலே பாவிக்கினார் ஏன் தெரியுமா? இப்படியான ஒரு சீல் நாங்கள் காதுக்கு அடித்து விட்டோம். வெளி உலகத்திலே இருந்து எந்த ஒரு சப்தமும் எந்த ஒரு தொடர்பும் அவருடைய காதை எத்திக்கொள்ளாத அளவுக்கு திரையை போட்டு நாங்கள் மூடிவிட்டோம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். எமக்கு தெரியும், அல்லாஹு தாலா எமக்கு சில விடயங்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, விளங்கிக் கொள்ள, புரிந்து கொள்வதற்காக, அதாவது உணர்ந்து கொள்வதற்காக ஐம்புலன்களை படைத்திருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான் ஐம்புலன்கள். எனவே இந்த ஐம்புலன்களை பொறுத்தவரையில் பார்வையை எங்களுக்கு தெரியும். ஒரு மனிதன் பார்த்தால் இது வானம், இது பூமி, இது மலை, இது கல், இது நெருப்பு, இது தண்ணீர் என்று அவனுக்கு பார்த்து விளங்கிக் கொள்ளலாம். பார்வையால் அவன் விளங்குகின்றான், பார்வையால் விளங்குகின்றான். அவனுக்கு சப்தம் கேட்க விட்டாலும் சரி, ஒன்றும் தெரியாவிட்டாலும் சரி, கண்ணை திறந்து பார்த்தால் இது வானம், இது பூமி, இது ஒரு கட்டிடம் என்று அவனுக்கு தெரிய வருகிறது, அவன் அறிந்து கொள்கிறான். இன்னொரு புலத்திலே அல்லாஹ் ஒரு புலனை படைத்திருக்கின்றான், கேள்வி என்று சொல்லக்கூடிய புலன். கண்ணை மூடினாலும் கூட அவன் சும்மா கண்ணை மூடிக்கொண்டிருந்தாலும் காதுக்கு கேட்கிறது.
இது ஒரு பறவை கத்துகிறது, இது ஒரு மிருகம் கத்துகிறது, இது இடிச்சத்தம், இது மனைவி அழைக்கின்றாள், இது தந்தை அழைக்கின்றார், இது என்னுடைய மகன் என்னை அழைக்கின்றார், இது மகனுடைய சத்தம் என்று அந்த சத்தங்களை எல்லாம் வேறு பிரித்து அவன் உணர்ந்து விளங்கிக் கொள்ளக்கூடிய விதமாக அல்லாஹ் இந்த கேள்வி புலனை அமைத்து வைத்திருக்கின்றான். அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம், நுகரக்கூடிய மூக்கால் நுகரக்கூடிய ஒரு புலன் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். கண்ணால் பார்க்கவில்லை, காதால் கேட்கவில்லை, அத்தர் மனமடிக்கிறது, வாசம் வருகிறது, மூக்கால் நுகர்கின்றான், விளங்கிக் கொள்கின்றான், இது வாசம், இது நாற்றம், இது துர்நாற்றம், துர்வாடை என்று அவன் நுகர்ந்து அவன் விளங்கிக் கொள்கின்றான். அதே போன்று நாவினால் சுவைக்கின்றான். சில பொருள்களை பார்த்தாலும் கேட்டாலும் அறிந்து கொள்ள விளங்கிக் கொள்ள முடியாது. அவன் எடுத்து நாவிலே வைக்கின்றான். ஆகா, இது இனிப்பாக இருக்கிறது, இது கசப்பாக இருக்கிறது, இது புளியாக இருக்கிறது, இது உரைப்பாக இருக்கிறது என்று அவனுடைய அந்த சுவைப்பதன் மூலமாக விளங்கிக் கொள்கின்றான். இன்னொரு வகையாக அல்லாஹ் புலனை படைத்திருக்கின்றான், தொடுவதன் மூலமாக, கையால் தொடுவதன் மூலமாக, காலால் தொடுவதன் மூலமாக, மேனியில் படுவதன் மூலமாக அல்லாஹ் அதை விளங்கக்கூடியதாக ஆக்கியிருக்கின்றான். சுடு தண்ணீர் கையால தொட்ட உடனே இது சூடு என்று விளங்குகிறது. குளிரான தண்ணீர் பிடித்த உடனே இது குளிரென்று விளங்குகிறது. கண்ணால் பார்த்தால் விளங்காது, தொட்டு விளங்குகின்றோம், மேனியில் பட்டு விளங்குகிறது. எனவே அல்லாஹ் ஐம்புலன்களை இவ்வாறு படைத்திருக்கின்றானே, இதே போன்றுதான் காதலுடைய செவிப்புலனையும் அல்லாஹு தாலா அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்த ஐம்புலன்களில் ஒன்றுதான் காதுடைய செவிப்புலன். எனவே இந்த செவிப்புலனை அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான் தெரியுமா? மொத்தமாக செயலிழக்க செய்கின்றான். இந்த 7 வாலிபர்களுடையவும் மொத்தமாக காதுடைய இந்த செவிப்புலனை அல்லாஹ் செயலிழக்க செய்கின்றான். அதனால் தான் அல்லாஹு தாலா இவர்களை நாங்கள் குருடனாக்கினோம் என்று சொல்ல, அதாவது செவிடனாக்கினோம் என்று சொல்லவில்லை. நாங்கள் இவர்களை செவிடனாக்கினோம் என்று சொல்லவில்லை. செவிடன் எழும்புவான், தின்னுவான், குடிப்பான், எல்லாம் செய்வான். அவனுடைய உணர்வுகள் எல்லாம் அவனுக்கு இருக்கிறது. படுத்தால் உருளுவான். எனவே செவிடனுடைய அந்த காதுடைய ஏனைய அந்த அதாவது தொழிற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கும். அவன் தூங்கினாலும் நடந்து கொண்டுதான் இருக்கும். செவிடனுடைய அந்த காதுடைய ஏனைய செயற்பாடுகள் அவனை நடக்க வைக்கிறது. எனவே அது நல்லா நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களுடைய அல்லாஹ் எப்படி செய்தார் என்றால், காதை அடைத்தான். எவ்வாறு தெரியுமா? கேட்காமல் மட்டுமல்ல, அவர்களுடைய அந்த எல்லா விதமான காதுடைய செயற்பாடுகளையும் தொழிற்பாடுகளையும் அல்லாஹ் அடைத்து விட்டான். அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டான், அல்லாஹ் நிறுத்தி விட்டான். அவர்களுக்கு எந்த ஒன்றும் அதால் செய்ய முடியாது. அதனால் தான் உடம்பு அப்படியே சும்மாக இருந்து விட்டது. ஒரு மனிதன் பேலன்ஸாக இருப்பதற்கு, ஒரு மனிதன் பேலன்ஸாக ஒரு நடு நிலைப்பாடு நிலையிலே இருப்பதற்கு அவனுக்கு காதிலே தான் பேலன்ஸ் இருக்கிறது. காதிலே தான் அந்த சக்தியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அவன் நடப்பதற்கு காதிலே தான் சக்தியை வைத்திருக்கின்றான். அவன் பிடிப்பதற்கு, அசைவதற்கு, அவசரப்படுவதற்கு இவ்வாறான ஆய்வுகளை எல்லாம் இன்று செய்கின்றார்கள். பலவிதமான இந்த உடம்புடைய செயல்பாடுகள் எல்லாம் காதிலே வைத்திருக்கின்றான். காதுடைய சக்தி இல்லாமல் அவனுக்கு நடக்க முடியாது, அவனால் அந்த பேலன்ஸாக இருக்க முடியாது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த சக்தியை அல்லாஹு தாலா இந்த 7 பேருடைய இந்த சக்தியை எடுத்து விட்டான். அதனால் தான் அவர்கள் அதாவது 300 வருடங்கள் தூங்குகின்றார்கள். அதாவது எந்த ஒன்றும் அவர்களுக்கு தெரியாது, ஒரு சப்தமும் கேட்கவில்லை, ஒன்றுமே கேட்கவில்லை, எதுவுமே தெரியாத நிலையிலே மௌத்தானதை போன்று, மரணித்தவர்களை போன்று அல்லாஹு தாலா அவர்களை அப்படியே ஆக்கிவிட்டார். எனவே கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே இந்த தூக்கம் என்ற விஷயத்தை ஏன் காதோடு சம்பந்தப்படுத்தி இருக்கின்றான், தூக்கத்தை ஏன் காதோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கிறான் இந்த இடத்துல இவர்களுடைய விடயத்தை சொல்லும் பொழுது அல்லாஹ் வேறொரு ஆயத்திலே பின்னால் சொல்லும் பொழுது சொல்கிறார், வதஹ்சபுஹும் ஐகாலன் வஹும் ருகூத். நீங்கள் அவர்களை பார்த்தால் அவர்கள் விழித்தவர்களாக இருப்பார்கள், விழித்தவர்களை போன்றுதான் இருப்பார்கள், விழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நீங்கள் பார்த்தால் சொல்லுவீர்கள். ஆனால் அவர்கள் தூங்குகிறார்கள், 300 வருடங்கள் தூங்குகின்றார்கள். ஏன் தெரியுமா? தப்சீருடைய உலமாக்கள் அதுக்கு சொல்லும் பொழுது சொல்கின்றார்கள், கண்களை பிரித்துக் கொண்டு கண்களை விரித்துக் கொண்டுதான் தூங்கினார்கள். எனவே தூக்கம் என்பதை கண்ணோடு சம்பந்தப்படுத்தித்தான் நாங்கள் பேசுகின்றோம். அங்கே பார்த்தால் என்ன நடைபெறுகிறது? அவர்கள் கண்களை மூடிக்கொண்டு தூங்கவில்லை, கண்களை விழித்துக் கொண்டுதான் தூங்குகின்றார்கள். அல்லாஹ் அதனால் அங்கு கூறுகின்றான் என்ன தெரியுமா? தூக்கத்தை காதோடு சம்பந்தப்படுத்துகின்றான். அல்லாஹ் இவருடைய கண்ணோடு சம்பந்தப்படுத்தவில்லை, கண்ணை விரித்தவர்களாகத்தான் தூங்குகிறார்கள். நபிக்கு அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் பார்த்தால் அவர்களை விழித்தவர்கள் என்று நினைப்பீர்கள், ஏனென்றால் கண்களை திறந்து கொண்டுதான் தூங்குகின்றார்கள். காதோடு சம்பந்தப்படுத்தி இருக்கின்றார். ஏன் தெரியுமா? அதாவது ஒரு மனிதனை தூங்க வைப்பதிலே முதலாவது இடம் வகிக்கக்கூடியது காது தான். முதலாவது இடம் வகிக்கக்கூடியது ஒரு மனிதனை தூங்க வைப்பதிலே காது தான். காதுக்கு சப்தம் கேட்காமல் இருந்தால் தூங்கி விடுவான். அவனுடைய காதுக்கு அவனுக்கு சப்தம் கேட்காமல் அவன் அதாவது எந்த அளவுக்கு காதை அடைத்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு அவனுக்கு ஆழமான தூக்கம் வரும். ஆழமான தூக்கம் ஒரு மனிதன் தூங்க வேண்டும் என்றால் காதுகளை அடைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய ஆய்வும் கூட இதை சொல்லி காட்டுகிறது. ஆழமாக நல்லாக தூங்கணும் என்றால் காதை அடைச்சு கொண்டு தூங்கினா நல்லாக தூங்கிடும் என்று. கண்ணை பொத்தி கொண்டு தூங்குறதாக அல்ல சொல்லப்படுகிறது. காதை மூடிக்கொண்டால், காதை அடைத்துக் கொண்டால் நல்லாக தூங்கலாம். ஒரு ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல, அதாவது ரசூலுல்லாஹ் ஒரு மனிதன் தொழாமல் தூங்கினவருடைய விஷயத்திலே சொன்னார்கள், அவனுடைய காதிலே ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான் என்று சொன்னார்கள். அந்த ஹதீஸ் புகாரில, முஸ்லிம்ல, நசாயில, இப்னு ஹிப்பான்ல வருகிறது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், துக்கிர இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலுன், ரசூலுல்லாஹ்விடத்திலே ஒரு மனிதனை பற்றி அதாவது எடுத்து சொல்லப்பட்டது. என்ன சொல்லப்பட்டது தெரியுமா? ஃபகீல மாஸால நாயிமன் ஹத்தா அஸ்பஹ, இவன் காலை நேரமாகங்காட்டியும் தூங்கிக் கொண்டே இருக்கின்றான். மா காம இல ஸலா, இவன் தொழுகைக்கு எழுந்திருப்பதில்லை, இவன் தூங்குகின்றான் என்று இந்த மனிதனை பற்றி ரசூலுல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள். எனவே ரசூலுல்லாஹ் எந்த தொழுகை அது? ஃபர்லான தொழுகையா? ஃபர்லான தொழுகையை தொழாமல் தூங்கினாரா அல்லது நஃப்லான இரவு வணக்கத்தை விட்டும் அவர் தூங்கினாரா என்பதிலே உலமாக்களுக்கு இடையிலே அது கருத்து வேறுபாடுகள் பேசப்பட்டிருக்கிறது. எப்படியோ தொழுகையை விட்டும் இவர் தூங்கிவிட்டார், எழும்பவில்லை காலை நேரமாக காட்டி. இந்த அதாவது விடயத்திலே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், தாக்க ரஜுலுன் பால ஷைத்தான் ஃபி உதுனிஹி, அந்த மனிதனுடைய காதிலே ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான் என்று சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்கள் இந்த ஹதீஸை எங்கே தொடர்பு படுத்துகின்றார்கள் தெரியுமா? இந்த ஆயத்தோட தொடர்பு படுத்துகின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், ஷைத்தான் சிறுநீர் கழிப்பானா என்றால் ஷைத்தான் சிறுநீர் கழிப்பான், தின்னுகின்றான், குடிக்கின்றான், அதே போன்று சிறுநீர் கழிப்பான். எனவே நேரடி அர்த்தம் வைக்கலாம். இந்த ஹதீஸுக்கு நேரடியாக ஷைத்தான் சிறுநீர் கழிக்கின்றான் என்ற அர்த்தத்தை வைக்கலாம், மாற்று கருத்துக்கள் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கருத்து முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. வேறு வேறு கருத்துக்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஷைத்தான் சிறுநீர் கழிக்கின்றான். எனவே இந்த ஷைத்தான் காதிலே சிறுநீர் கழிப்பதன் மூலமாக அவனுடைய காதிலே அவனுடைய சிறுநீர் நிறைந்து காது மூடப்படுகிறது. அந்த மனிதனுடைய காது மூடப்படுகிறது, அடைக்கப்படுகிறது. அதனால் தான் அவன் தொழுகையை விட்டும் அவனுக்கு அதாம் சொல்லும் சத்தம் அல்லது தொழுகைக்கு அழைக்கும் சத்தம் அல்லது வேறு சத்தங்கள் எதுவுமே கேட்காமல் அவன் அப்படியே தூங்கி விடுகின்றான். இதனால் தான் அவனுடைய காது அடைக்கப்படுகிறது. எனவே அவன் தூங்கி விடுகின்றான். காது அடைத்தால் நன்றாக ஆழமாக தூங்கலாம் என்ற கருத்தை இந்த ஹதீஸும் கினாயாவாக சைக்கிணையாக சுட்டி காட்டுகிறது என்ற கருத்தை இந்த உலமாக்கள் அறிஞர்கள் ஆய்வு செய்யக்கூடியவர்கள் எடுத்து காட்டுகின்றார்கள். எனவே இந்த நித்திரையை தூக்கத்தை பொறுத்தவரையில தூக்கத்தை கலைப்பதும் முதலாவது இடம் வகிக்கக்கூடியது காது தான். காதால தான் ஒரு மனிதன் அவசரமாக தூங்கி எழும்புவது. ஏனென்றால் அவனுடைய கண்ணுக்கு தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கண்ணுக்கு முன்னால் விரலை கொண்டு வைத்து நீட்டினாலும் அவனுக்கு எதுவும் தெரியாது. அவனை தட்டினாலும் எவ்வளவு பேருக்கு தட்டுவதே தெரியாது. எனவே அவனை தட்டி எவ்வளவோ மேனியிலே அந்த தொட்டு பார்த்தல் என்ற அந்த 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 இது மூலமாக அந்த அதாவது ஐம்புலன்கள் அந்த புலனின் மூலமாக எழுப்ப பார்த்தால் அதுவும் தெரியாது. வேறு வேறு அவனுக்கு என்னென்ன செஞ்சாலும் அவனுக்கு தூக்கம் அதாவது விழிப்பு வராது. ஆனால் சப்தம் கேட்டால், சின்ன ஒரு சப்தம் அல்லது பெரிய ஒரு சப்தம் கேட்டால் அவன் உடனேயே விழித்து விடுகின்றான். எனவே காதுக்குத்தான் ஒரு மனிதனை விழிக்க வைக்கக்கூடிய சக்தி அதிகமாக முன்னிலையிலே இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் தஆலா அங்கே காதை தொடர்புபடுத்தி பேசுகின்றான் என்ற செய்திகளை ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள், உலமாக்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் அதாவது காதை அடைக்க முடியாது, காதை அடைத்து முழுமையாக சப்தத்தை கேட்காமல் இருக்க முடியாது. கண்ணை மூடலாம், பார்க்க முடியாது. கண்ணை நாங்கள் மூடிவிட்டால் எதையும் பார்க்க முடியாது. மூக்கை மூடி அடைத்துக் கொண்டால் நுகர முடியாது, அந்த புலம் மூடப்பட்டு விட்டது. எங்களுடைய வாயை பொத்திக் கொண்டால் சாப்பிடவில்லை எதுவும். எனவே இதால அந்த புலன் மூடப்படுகிறது, எங்களுக்கு சுவைத்து உணர முடியாது வாயை அடைத்துக் கொண்டால். அதே போன்று நாங்கள் கைகளால் கால்களால் மேனியால் தொடாமல் இருந்தால் தொடாமல் இருக்க முடியும், தடுத்துக் கொள்ளலாம், இப்படியெல்லாம் செய்ய முடியும். ஆனால் காதை அடைத்து காதுடைய செயல்பாட்டை இழக்க முடியாது. காதை அடைத்தால் சத்தம், பெரியோர் இடிச்சத்தம் வந்தால் அந்த சப்தம் கேட்கும், அல்லது காதிலே உள்ள ஏனைய தொழிற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதை மொத்தமாக அந்த புலனை அடைக்க முடியாது மனிதனுடைய முயற்சியை கொண்டு, சக்தியை கொண்டு என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா பெரியோர் மூஜிதாவை அங்கே வைக்கின்றார். என்ன தெரியுமா?
அங்கே அவர்களை 300 வருடங்கள் காதுக்கு அடித்து காதை சீல் பண்ணித்தான் அல்லாஹ் அங்கே தூங்க வைத்ததை நாங்கள் சுட்டி காட்டுகின்றான் என்றால், அந்த வசனத்தை பாவிக்கின்றான் என்றால், இன்றைய ஆய்வாளர்கள் இதை கண்டுபிடிக்கின்றார்கள். இன்று அன்று தெரியாது, யாருக்கும் அங்கே தெரியாது, அபூஜஹிலுக்கும் தெரியாது, ஏனையவர்களுக்கும் தெரியாது, அங்கே நபிக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. எது தெரியுமா? இந்த காதுடைய செயல்பாட்டிலே தான் மனிதன் பேலன்ஸ் பண்ணுகின்றான், மனிதன் நடக்கின்றான், இந்த விடயங்கள் எல்லாம் காதுடைய செயல்பாட்டில் இருக்கின்றது என்ற செய்திகள் எல்லாம் அங்கே அந்த காலத்திலே தெரியாது. இன்று ஆய்வு செய்து அதை கண்டுபிடிக்கின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே தூங்க வைத்தோம் என்று, அந்த 300 வருடங்கள் தூங்க வைத்தோம் என்று சொல்கின்றானே, எனவே அந்த அற்புதமான அந்த சொல்லிலே, அந்த வார்த்தைகளிலே, அல்லாஹ் யூஸ் பண்ணின அந்த கலிமாக்களிலே, அந்த வாக்கியங்களிலே, அந்த வசனத்திலே எவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்பதை இன்றுதான் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே காதை அல்லாஹு தாலா சம்பந்தப்படுத்தி இருக்கின்றான். கண்ணியமான சகோதரர்களே, இந்த காது இருக்கிறதே முக்கியமான ஒரு புலன்கள்ல உண்டு. ஒரு பிள்ளை பிறந்து விட்டால் ஏனைய ஒரு புலன்களின் மூலமாக அந்த பிள்ளைக்கு அறிவு வருவதை விட காதுதான் கேட்கிறது. கண்கள் சில நாட்கள் போகும் என்று சொல்கின்றார்கள், கண் தெளிவாக சரியாக பார்க்க, அடையாளம் காண. ஆனால் காது இருக்கிறதே ஒரு குழந்தையுடைய முதன் முதலாக சரியாக உணரக்கூடிய சக்தி அந்த காதுக்குத்தான் வருகிறது. காதால் பிள்ளை சப்தத்தை சரியாக கேட்கிறது என்று கூறுகின்றார்கள். அதனால் தான் அல்லாஹு தாலா குர்ஆனுடைய வசனங்களிலே பல பல நிறைய இடங்களிலே, பல அதாவது இடங்களிலே காதைத்தான் முற்படுத்தி இருக்கின்றான். அந்த சம்மை, அதாவது இந்த செவிப்புலனைத்தான் அல்லாஹ் முற்படுத்தி வைத்திருக்கின்றான். எனவே ஹக்கு சொல்லப்பட்டால், சத்தியம் சொல்லப்பட்டால் காதுக்குத்தான் முதலாவதாக கேட்கும். எனவே காதால் கேட்டு நீங்கள் உள்வாங்குங்கள், காதால் கேட்டு உள்வாங்குங்கள். சொல்லப்படும் உண்மையை, சொல்லப்படும் சத்தியத்தை, சொல்லப்படும் ஹக்கை காதால் கேட்டு உள்வாங்குங்கள் என்பதாகத்தான் அல்லாஹு தஆலா அந்த ஆயத்துகளிலே முதன் முதலாக இதைத்தான் சம்மை, கேள்வியைத்தான் முற்படுத்தியிருக்கின்றான் எல்லா ஆயத்துகளையும். அறிஞர்கள் கூறுகின்றார்கள், ஒரே ஒரே ஆயத்தில் மாத்திரம், ஒரே ஒரே வசனத்தில் மாத்திரம் தான் அல்லாஹ் பார்வையை முற்படுத்தி இருக்கின்றான். கேள்வியை பிற்படுத்தி பார்வையை முற்படுத்தி இருக்கின்றான். சூரா சஜிதாவிலே வருகிறது, ரப்பனா அபசர்னா வசமேனா ஃபர்ஜானா நாமல் சாலிஹன் இன்னா மூகினூன் என்று மறுமையிலே காவிர்கள் சொல்லுவார்கள். என்ன தெரியுமா? இங்கே அவர்களுக்கு சத்தியம் சொல்லப்பட சொல்லப்பட காதால் கேட்டு தட்டிவிட்டார்கள், அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. காதால் கேட்டுவிட்டு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரித்து விட்டார்கள். அங்கே கியாமத்து நாளையிலே முதன் முதலாக நடக்க போகிறது என்ன தெரியுமா? உங்களுக்கு நாங்கள் சொன்னோமே, சொன்ன செய்திகள் எல்லாம் காதால் தானே கேட்டீர்கள், முதலாவதாக கண்ணால் பாருங்கள். கியாமத்துடைய நாளையிலே கண்ணால் பாருங்கள். காதால் கேட்டு நம்பாதவைகளை எல்லாம் இங்கே எழுப்பப்பட்ட உடனே, கண்களை திறந்த உடனே கண்களால் பார்ப்பார்கள். மரணிக்க செய்யும் பொழுதும் அல்லாஹ் தஆலா சூருவினால் காதுக்கு கேட்டுத்தான் மரணிப்பார்கள். எழுப்பப்படும் பொழுதும் அல்லாஹ் தஆலா அந்த இரண்டாவது சூரை ஊத வைப்பான். காதுக்கு கேட்டுத்தான் கபர்களிலே இருந்து எல்லாரும் வெளிவருவார்கள், சப்தத்தின் மூலமாகத்தான். எனவே இந்த முக்கியமான இந்த காது இருக்கிறது, செவிப்புலன் மிக முக்கியமான இடத்தை அல் குர்ஆனிலும் வகிக்கக்கூடிய விதமாக அல்லாஹ் தாலா அமைத்து வைத்திருக்கின்றான். சத்தியத்தை கேட்டு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பது தான் அதனுடைய உண்மையான நோக்கமாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து குர்ஆனை சரியான முறையில் விளங்கி செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ.